அரசியல் ஆரம்பிக்கலாமா? இது வெறும் அரசியலுக்காக இங்கே பேசக்கூடிய பதிவல்ல. முழுக்க முழுக்க மக்களுடைய வறுமை, அவர்களுடைய இயலாமை, அவர்களை இன்றைக்கு எவ்வாறு ஒடுக்கப்படுகின்றார்கள், எதற்காக இந்த மிகப்பெரிய ஒரு வர்த்தகம் இந்த 70% மக்களை முழுமையாக முடுக்கி கொண்டிருக்கின்றது, அவர்களை நிராகரித்து கொண்டிருக்கின்றது. மேலை நாடுகளில் இன்றைக்கும் நாம் கையேந்தி வாங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் மேலை நாடுகளுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் இன்றைக்கு எண்ணற்ற இருந்தாலும் நம் முழுமையாக இன்றைக்கு முடக்கப்பட்டு ஒரு விவசாய மக்கள் தங்களுடைய விவசாயத்தை மேலை நாடுகளுக்கு எடுத்து செல்வதற்குரிய அங்கீகரிப்பு நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுமையாக இன்றைக்கு ஒரு விஷத்தன்மையுள்ள ரசாயன பொருட்களை மட்டுமே விவசாய நிலங்களில் நாம் விதைத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு நாட்டு விதைகளாக நம் கையில் இருந்த அனைத்துமே பறிக்கப்பட்டு ஹைபிரிட் விதைகளாக நல்ல உரங்களாக இருந்த அனைத்தையுமே மறைக்கப்பட்ட உண்மையாக திகழ்ந்து ஒரு விஷத்தன்மையுள்ள உரங்களை மேலை நாடுகளிலிருந்து நம் கையேந்தி வாங்கி கொண்டிருக்கின்றோம். குழந்தைகளுக்கு இன்றைக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய தொழிற்கல்வியை இன்றைக்கு முறையாக கற்றுக் கொடுக்காமல் மறைக்கப்பட்ட உண்மையாக தொழிற்கல்வியை பயிலக்கூடாது, வாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது என்று இன்றைக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கும் அனைவருக்குமே ஒரு எதிரான பதிவு இது. கண்டிப்பாக தொழிற்கல்வியை குழந்தைகளுக்கு தன்னுடைய ஆரம்ப வயதிலிருந்தே ஒரு தொழிற்கல்வியை பயிலும்போது சைனா போன்ற நாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தொழில் வர்த்தகத்தில் மேலை நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் எந்த விதத்திலுமே தொழிற்கல்வியை பயிலக்கூடாது, குழந்தைகள் எந்த ஒரு மேம்பாடும் அடையக்கூடாது, இன்றைக்கு நம்மளுடைய கல்வியை இன்றைக்கு முறையாக கற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய இன்றைக்கு வன்கொடுமைகள் பாசிசம் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் முழுமையாக நம்மளுடைய குழந்தைகளுக்கு தொழிற்கல்வியை கற்றுக் கொடுப்போம். நம்மளுடைய மூதாதையர்களுடைய தொழிலை முறையாக கற்றுக் கொடுத்து குழந்தைகளும் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு நம்மளுடைய சந்ததிகளை உருவாக்கப்பட வேண்டும். முறையாக தொழிற்கல்வியை முறைப்படுத்துவோம். ஒவ்வொரு வீட்டிலும் நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற நெசவு தொழில் இன்றைக்கு இருந்தாலும் அது எங்கேயோ ஒரு மூலையில் இன்றைக்கு முடக்கப்பட்ட உண்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய பாசிசம் அரசியல் எதற்காக நம்மளை இவ்வாறு முடக்கி கொண்டிருக்கிறது? வாய்ப்புகளை கொடுக்காமல் எத்தனை வங்கிகள் இன்றைக்கு நாம் பட்டதாரியாக வரும்போது நமக்குரிய வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் ஏதோ ஒரு நிறுவனத்தில் கையேந்தி கிடைக்கும் வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவே நம்மளுடைய மூதாதையர்களுடைய தொழிலை கற்று அது விவசாயம் சார்ந்தோ அல்லது தொழில் சார்ந்தோ இருந்தால் முழுமையாக நாம் சிறிதாக ஆரம்பிக்கக்கூடிய தொழில் கண்டிப்பாக ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய ஒரு படிப்பின் காரணமாக எண்ணற்ற அறிவு சார்ந்த கூட்டமைப்பு தொழில் மூலம் மேம்படுத்துவதற்குரிய வாய்ப்பு இருந்தாலும் இன்றைக்கு பாசிசம் அரசியல் நம்மளுடைய ஆவணங்களை மேலை நாடுகளுக்கு விற்று இன்றைக்கு ஆதார் அட்டை முழுமையாக நம்மளுடைய மக்கள் தொகையை ஒரு மேலை நாடுகளுக்கு வியாபாரமாக மட்டுமே விற்று கொண்டிருக்கின்றார்கள். அதிகபட்சமான வரியை செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் வாய்ப்புகள் இன்றைக்கு நாம் ஒரு முகவராக இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கும் அவல நிலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை அனைத்துமே நிராகரித்து இனி வரும் காலங்களில் நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு தொழிற்கல்வியை முறையாக கற்றுக் கொடுப்போம். அது கல்வி சார்ந்து இருந்தாலும் அல்லது நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற தொழிலை முறையாக கற்றுக் கொடுப்போம். வருங்காலத்தை உருவாக்குவோம் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.